அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து வீட்டுக்கெல்லாம் நம்ம ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருப்போம். நம்ம வீட்டுக்கு வந்து எல்லா வீட்டுக்கும் நம்ம பெயிண்ட் பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம டேபிள், ஸ்டூலு, சேரு இந்த மாதிரி ஹைட்டுக்கெல்லாம் நிறைய பொருள் தேவைப்படும். ஆனால் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பராக சிம்பிளான ஐடியா பாருங்கள். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டுக்கு எந்த ஒரு ஹைட்டு ஸ்டூலு எதுவுமே தேவையில்லை. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா interior கலர் தான் ஃபஸ்ட்டு வந்து எடுக்கிறோம். அந்த interior கலர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த கார்னர் எல்லாமே நம்ம ப்ரெஷ்ஷில் வச்சு கட் பண்ணிடலாம். நம்ம interior என்னென்னா நம்ம வந்து ரோலர் தான் யூஸ் பண்ணுவோம் ஃபுல்லாகவே. அந்த ரோலரை வந்து நம்ம எப்படி ஈஸியாக பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு கார்னர் மட்டும் ப்ரெஷ் எடுத்து கட் பண்ணிங்க. ஃபுல்லாகவே கார்னர் கட் பண்ணிவிட்டு அதுக்குன்னு தனியாக ரோலருக்கு வந்து தனியாக ஸ்டிக்கு இருக்குது. அந்த ஸ்டிக்கை வாங்கி நீங்கள் உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து ஸ்டிக்கு இல்லாமல் அடிக்கும்போது என்ன ஆகுனா நமக்கு ஸ்டூல் போட்டு இல்லை உயரத்துக்கு வந்து ஸ்டூலு, டேபிள் இந்த மாதிரி ஹைட்டுக்கு தேவைப்படும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கீழே இருந்தே ஃபுல்லாகவே எல்லாத்தையும் நம்ம வந்து கீழே இருந்தே நம்ம ரன் பண்ணிக்கலாம். அந்த interior கலரை ஃபஸ்ட்டு நம்ம எப்பயும் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் போடும்போது interior கலர்னால் நம்ம ரோலர் தான் யூஸ் பண்ணணும், வேறு எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. ப்ரெஷ்ஷில், ஏன்னா ப்ரெஷ்ஷில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லைனிங் தெரியும். ரோலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்மூத்தான ஃபினிஷிங் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் கொடுங்க. லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃபுல்லாகவே கலர் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம கார்னர் எல்லாமே கட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கார்னர் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த ஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிக்கை எடுத்துகிட்டு அது ஃபுல்லாகவே நீங்கள் அதுக்கப்புறம் ஈஸியாக ஊற்றிக்கலாம். கீழே இருந்து ஒரே ஆள் போதும். இதனால் நமக்கு என்ன நன்மைனா நமக்கு வந்து சேவ் ஆகும், டைமிங்கிறது சேவ் ஆகும், ஒர்க்கு வந்து ஃபாஸ்ட்டாக முடியும். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இது நம்ம டேபிள், ஸ்டூல், சேர் இப்போ மேலே ஏறி நம்ம அடிக்கிறதுக்கு ரொம்ப டைமிங் வந்து அதிகமாகும். அதனால் வந்து நம்ம ஒரே ஆள்லேயே முடிச்சிடலாம். இப்போது நம்ம ரெண்டு பேர் செய்யக்கூடிய வேலையை நம்ம ஒரே ஆள் ஈஸியாக முடிச்சிடலாம். அந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது பாருங்கள். இந்த அளவு ஹைட் இந்த சீலிங் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு 10 அடி 12 அடி இருக்கும் சீலிங்கு. நம்ம 12 அடி உயரம் உள்ள ஒரு சீலிங் வாலை நம்ம வந்து ஈஸியாக கீழே இருந்தே சூப்பராக பண்ணிக்கலாம் பெயிண்டிங்கு. இது வந்து நம்ம பெயிண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான மெத்தடும் கூட. இது நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டீங்க. ஏன்னா ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா மேலே ஏறி கட் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். அது வந்து கீழே இருந்து நம்ம ஈஸியாக பண்ணுறதுக்கு நீங்கள் ரோலர் வச்சு பண்ணுறீங்க, அது வந்து ஸ்டிக்கு வச்சு பண்ணலாமான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக ஸ்டிக்கு வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவரேஜும் சூப்பராகும். கவரேஜ் ஆகுமா ஆகாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கவரேஜ் ஆகும். ஸ்மூத்தாக இருக்கும் ஃபினிஷிங்கு. நம்ம ரோலர் கையால் யூஸ் பண்ணும்போதும் சரி, அதை வந்து ஸ்டிக்கில் வச்சு யூஸ் பண்ணும்போது சரி, உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். அதில் எந்த வித இதில் இது வந்து இந்த மாதிரி நீங்கள் 2 கோடு போட்டணும். கண்டிப்பாக 2 கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure putty, wall putty, wall design, நம்ம இந்த ஒர்க்கெல்லாம் போடுவோம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
இது வந்து எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்? அவுட்டரில் யூஸ் பண்ணலாமா? அவுட்டர்லேயும் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அவுட்டரை பொறுத்த அளவுக்கு அவுட்டருக்குன்னு தனியாக ரோலர் இருக்குது, இன்டீரியர்னால் இன்டீரியரில் தனியாக ரோலர் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரோலருன்றது இன்டீரியர்லேயும் யூஸ் பண்ணலாம், எக்ஸ்டீரியர்லேயும் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் art design சம்மந்தமான தகவலுக்கும் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.